திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களோட பிறந்த நாள் நேற்று கொண்டாடப்பட்டது. கனிமொழி அவர்களோட பிறந்த நாளை திமுக தொண்டர்கள் கொண்டாடுனாங்க அப்படின்னு சொல்றதை விட கனிமொழி அவர்களோட ஆதரவாளர்கள் ஆர்வ கோளாறுல கொண்டாடுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஜனவரி அஞ்சு நேத்து திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்களுக்கு பிறந்த நாள். சோ அவங்களோட ஆதரவாளர்கள் கனிமொழியை தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதாவது தூத்துக்குடி முழுவதும் ஏகப்பட்ட போஸ்டர்ஸ் ஒட்டியிருந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு போஸ்டர் இப்போ பேசு பொருளா இருக்கு. அதாவது கனிமொழியை பொலிட்டிக்கல் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சு அரசியல் பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு போஸ்டரை ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த போஸ்டர்ல ஸ்டூடெண்ட்ஸா தளபதி, எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, சீமான் இவங்க நாலு பேரும் உட்கார்ந்திருக்க மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஆர்வ கோளாறுல தொண்டர்கள் ஆதரவாளர்கள் செய்யறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா இதே ஒரு போஸ்டர் டிசைனை ஒரு பெரிய கேக்ல செட் பண்ணி கனிமொழி கிட்டே எடுத்துட்டு போயிருக்காங்க. சோ இதை பார்த்ததுமே கனிமொழி என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமா பண்ணாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் அறிவுரை சொல்லியிருக்கணும். முக்கியமா அந்த கேக்கை கட் பண்ணாம திருப்பி அனுப்பி இருக்கணும். அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க அரசியல் நாகரிகம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த கேக்கை கட் பண்ணி நல்லாவே செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் ஒரு போரே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இவங்க தான் பொலிட்டிக்கல் மாஸ்டர் அப்படின்னு போஸ்டர் ஒட்டினது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.